வண்ணாரப்பேட்டை பகுதியில் வாகன சோதனையில் வடநாட்டவர்களிடம் இருந்து ரூபாய் பதினைந்து லட்சம் பணம் பறிமுதல் செய்யப்பட்டது ஹவாலா பணமா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள் சென்னை வண்ணாரப்பேட்டை பெருநகர சென்னை காவல்துறை ஆணையரின் உத்தரவின் பெயரில் கூடுதல் ஆணையரின் வழிகாட்டுதலின்படி மன்னப்பன் சாலை பகுதியில் சட்டம் ஒழுங்கு உதவி ஆய்வாளர்கள் சரவணன் வெங்கடேசன் தலைமை காவலர் செந்தில் ஆகியோர் அடங்கிய குழுவினர் வாகன சோதனையில் ஈடுபட்ட ஆக்டிவா வாகனத்தில் வந்த ராஜஸ்தான் மாநிலத்தைச் சேர்ந்த ஹனுமந்த் மகேஷ் மகேஷ்குமார் ஆகிய இருவரிடம் சோதனை மேற்கொண்ட போது வாகனத்தில் கட்டுக்கட்டாக சுமார் பதினைந்து லட்சம் ரூபாய் பணம் இருந்துள்ளது இது குறித்து இருவரிடமும் விசாரணை மேற்கொள்ளப்பட்ட போது சரியான தகவல்கள் மற்றும் ஆவணங்கள் ஏதும் இல்லாமல் முன்னுக்கு பின் முரணாக பேசியதால் காவல் நிலையம் அழைத்துச் சென்று இவர்களை விசாரணை மேற்கொண்டனர் உரிய ஆவணங்கள் இல்லாததால் ஆய்வாளர் யுவராஜ் வருமான வரித்துறைக்கு தகவல் தெரிவித்ததன் பெயரில் பணத்தை வருமான வரித்துறை அதிகாரிகளிடம் ஆய்வாளர் ஒப்படைத்தார் மேலும் இதுகுறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள்